முக்கிய செய்தி, சாதிவாரி கணக்கெடுப்பை எடுக்க மத்திய அரசை வலியுறுத்தி சட்டப்பேரவையில் இன்று தீர்மானம் நிறைவேற்றப்பட உள்ளது. இது குறித்தான கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் ஷெர்லி இணைப்பில் உள்ளார். ஷெர்லி வணக்கம், இது குறித்தான விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
இன்று மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடத்துவதற்கான சட்டப்பேரவை கூட்டத்தொடர் என்பது ஐந்தாவது நாளாக இந்த சட்டப்பேரவை கூடுகிறது. இன்று தினம் சரியாக காலை 9:30 மணி அளவில் துவங்கும் இந்த பேரவை என்பது முன்னதாக வினாக்கள் விடைகள் நேரம் என்பது நடைபெறும். அதற்கு அடுத்தபடியாக நேரமில்லா நேரத்தில் தனி தீர்மானங்கள் கொண்டு வரும். அதில் இன்று அரசினர் தனி தீர்மானமாக சாதிவாரி கணக்கெடுப்பு தொடர்பாக ஒரு தீர்மானத்தை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் கொண்டு வர இருக்கிறார். குறிப்பாக நேற்று முன்தினம் நடைபெற்ற அந்த விவாதத்தின் போது பாமகவை சேர்ந்த GK மணி அவர்கள் வன்னியர்களுக்கான அந்த 10.5% இடஒதுக்கீடு என்பது வழங்குவது தொடர்பாக அந்த கோரிக்கையை முன்வைத்திருந்தார். அப்போது முதலமைச்சர் எழுந்து பேசுகையில், மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் போது சாதிவாரி கணக்கெடுப்பையும் நடத்த வேண்டும், அப்போதுதான் வன்னியர்களுக்கான அந்த இட ஒதுக்கீடு தொடர்பாக அமைக்கப்பட்ட அந்த குழுவிற்கான அந்த முழு தகவல்கள் கிடைக்கப்பெறும். அதன் அடிப்படையிலே அந்த இடஒதுக்கீடு என்பது, அதாவது வன்னியர்களுக்கான உள் ஒதுக்கீடு என்பது வழங்கப்படும் பட்சத்தில் அது கடந்த முறை ரத்து செய்யப்பட்டது போல மீண்டும் ரத்து செய்யப்படாது. எனவே மத்திய அரசை வலியுறுத்துவதற்கான இந்த கூட்டத்தொடரிலே ஒரு தனி தீர்மானம் என்பது கொண்டு வரப்படும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையில் இன்றைய சட்டப்பேரவை நிகழ்வின் போது வினாக்கள் விடைகள் நேரம் முடிந்த பின்பு நேரமில்லா நேரத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இந்த தீர்மானத்தை கொண்டு வர இருக்கிறார். அதில் இந்திய மக்கள் அனைவரும் கல்வி, பொருளாதாரம், வேலைவாய்ப்பு ஆகிய அனைத்திலும் சம உரிமையும் சம வாய்ப்பும் கிடைப்பதை உறுதி செய்யும் வகையில் சட்டங்களை இயற்ற வழிவகை செய்ய சாதி வாரியான மக்கள் தொகை கணக்கெடுப்பு அவசியம் இந்த பேரவை கருதுவதாகவும், எனவே 2021ஆம் ஆண்டு மேற்கொள்ளக்கூடிய மக்கள் தொகை கணக்கெடுப்பை உடனே தொடங்க வேண்டும் என்றும், அத்துடன் இம்முறை சாதி வாரியான கணக்கெடுப்பையும் இணைத்தே நடத்த வேண்டும் என்று ஒன்றிய அரசை இந்த பேரவை வலியுறுத்துவதாக ஒருமனதாக தீர்மானம் கொண்டு வர இருக்கிறது.
கூடுதல் தகவல்களுக்கு நன்றி ஷெர்லி.